Koo Koo T V.
ஒரு கிராமத்துல சம்பத்துன்னு பேர் கொண்ட இருபது வயசு இளைஞன் ஒருத்தன் இருந்தான். சம்பத் ஒரு அனாதை. அவன் கிராமத்துல சௌத்ரியோட டாபாவுல சமைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
சீக்கிரமாக வேலையை முடி சம்பத், கஸ்டமர்ஸ் டேபிளில் சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க பாரு. இன்னைக்கு நான் தால் மக்னியை வச்சு ஒரு புது ரெசிபி செய்கிறேன் சௌத்ரி ஐயா. நீங்களே பாருங்க, இன்னைக்கு தாலை சாப்பிட்டுட்டு கஸ்டமர்ஸ் நம்ம ஹோட்டலை மறக்கவே மாட்டாங்க. அட, நம்மளை மறக்க மாட்டாங்கன்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல போய் அவங்களுக்கு சாப்பாடை கொடு. ஆ, முடிஞ்சிருச்சு ஐயா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் அஞ்சே நிமிஷத்தில் நான் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஃபுட்டை வச்சிடுறேன், சரியா?
சௌத்ரி சமையல் அறையை விட்டு வெளியே போனாரு. கொஞ்ச நேரத்துல சம்பத் கஸ்டமர்களுக்கு சாப்பாடு பரிமாறினான். சம்பத் கையால செஞ்ச டால் மக்னி எல்லா கஸ்டமர்களுக்கும் ரொம்ப பிடிச்சது. அந்த கஸ்டமர்கள்ல அர்ஜுன் சௌத்ரி கிட்ட வந்து சொன்னாரு,
இன்னைக்கு தால் மக்னி ரொம்பவே சுவையாக இருந்துச்சு சௌத்ரி ஐயா. என் வயிறு நிறைஞ்சிடுச்சு, ஆனால் போக மனசே வரல.
அட, நான் என்ன பண்ணுறது அர்ஜுன், என் டாபாவில் செய்கிற சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்குல்ல, அதனால ஜனங்க வயிறு நிறைஞ்சிடுது. ஆனால் போக மனசு வர மாட்டேங்குது. என்னோட மனைவி ரொம்ப சூப்பராகவே சாப்பாடு செய்வா.
அட, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க சௌத்ரி ஐயா? உங்கள் மனைவி எப்போவும் உங்கள் பக்கத்தில் உட்காந்து காசு தானே எண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டை நம்ம கிராமத்து சம்பத் தானே செய்கிறான். அட, அவனை கொஞ்சம் பாராட்டுறதால உங்களோட பெருமை என்ன இறங்கிட போகுதா என்ன?
இப்படி சொல்லிட்டு அர்ஜுன் அந்த இடத்த விட்டு போனாரு. சௌத்ரி ரொம்ப கோவப்பட்டு தன்னோட மனைவி ருக்மணியை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
நீயே பார்க்குறல்ல, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, நீயும் அந்த கிச்சனுக்கு போய் சம்பத்துக்கு ஏதாவது உதவியாக இருன்னு.
என்னால் ஒரு சமயத்தில் ஒரே ஒரு வேலை தான் பார்க்க முடியும். ஒன்று நான் பணத்தை எண்ணுவேன், இல்லைன்னா சமையல் அறையில் சேர்ல போய் உட்காருவேன். ம்
நீ சரியான முட்டாளாக ஆகிக்கிட்டே தான் இருக்க. கொஞ்சம் யோசி, ஒருவேளை சம்பத் நாளைக்கே நம்ம தாபா விட்டு போயிட்டானா அப்புறம் என்ன ஆகும்? ஜனங்களுக்கு அவன் கையால் செய்கிற சாப்பாடு தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் எல்லா ஜனங்கக்கிட்டையும் சாப்பாடு அவன் கிடையாது, நீ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் சொல்கிறத நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியே.
நீங்கள் ரொம்ப சரியா சொல்றீங்கங்க. இந்த விஷயம் என் மனசுக்கு தோணவே இல்லை பாருங்க. நானும் நாளையில இருந்து சம்பத்துக்கு பக்கத்துல சேரை போட்டு உட்காந்துருக்கேன். மறுநாள் சம்பத் தாபாவுக்கு வந்தபோது சௌத்ரி சம்பத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
சம்பத், இன்னையிலேருந்து என்னோட மனைவியும் உன் கூட அந்த கிச்சன்லேருந்து வேலை செய்வா. சௌத்ரி ஐயா, முதலாளி அம்மாவை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? சாப்பாடு செய்ய தான் நான் இருக்கேன்ல. நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய், தேவையில்லாமல் பேசாத. சரி சௌத்ரி ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன்.
அன்னையில இருந்து ருக்மணி சம்பத்தோட சமையல் அறையில உட்கார ஆரம்பிச்சா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சௌத்ரி எல்லா கஸ்டமர்களையும் நம்ப வச்சாரு. அதாவது அவர் தாபாவுல கொடுக்கிற அந்த சாப்பாடு தன்னோட மனைவி ருக்மணி தான் செய்யறான்னு. ஒரு நாள் சம்பத் தன்னோட வேலைக்கு போக வீட்டை விட்டு வெளியே கிளம்பினான். அப்பதான் அந்த இடத்துக்கு சௌத்ரி வந்துட்டாரு.
சௌத்ரி ஐயா, நீங்களா? நான் தாபாவுக்கு தானே வந்துக்கிட்டு இருக்கேன். நான் உன்கிட்ட எதை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்னா, நீ இனிமே என்னோட டாபாவுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க சௌத்ரி ஐயா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எப்பவும் சுவையான உணவுகளை தானே செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் எப்பவும் என்னை குறை சொல்கிற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டதில்லை. அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை சம்பத். உன்னால தான் என்னோட டாபாவோட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் எப்போலேருந்து உங்கள் டாபாவில் வேலை செய்கிறேனோ அப்போலேருந்து உங்களோட டாபா முன்னாடியை விட நல்லா தானே போகுது. ஆ, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் அது நீ இருக்கிறதால தான். ஒருவேளை நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உன்னை வேலையில் வச்சுருந்தேன்னா என்னோட டாபாவோட பேர் சௌத்ரி டாபாங்கிற பேர்லேருந்து மாறி சம்பத் டாபான்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க சௌத்ரி ஐயா. நான் ஒரு அனாதை. எனக்கு இந்த வேலையை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது. அதெல்லாம் உன்னோட பிரச்சனை, என்னோடது கிடையாது. இன்னையிலிருந்து உன்னை எப்போவாவது என் கடை முன்னாடி எங்கேயாவது பார்த்தேன், கையை காலை உடச்சி கிராமத்தை விட்டு வெளியே துரத்திடுவேன்.
இதை சொல்லிட்டு சௌத்ரி கோபத்தோட அந்த இடத்த விட்டு போனாரு. சம்பத்துக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. ரொம்ப நொந்து போய் சம்பத் கிராமத்து தலைவரை போய் பார்த்தான்.
எனக்கு எல்லாமே தெரியும் சம்பத். சௌத்ரி உனக்கு என்னெல்லாம் பண்ணாருன்னு தெரியும். உனக்கே இந்த விஷயம் தெரியும். சௌத்ரி என்னை விட செல்வாக்கானவர். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பணக்காரர். அவர்கிட்ட என்னால் பிரச்சனை பண்ண முடியாது. தலைவரே, நான் சௌத்ரி கிட்ட சண்டை போடணும்னு உங்ககிட்ட வரல. நான் உங்ககிட்ட உதவி கேட்கறதுக்காக தான் வந்திருக்கேன். உங்களுக்கே தெரியும்ல தலைவரே, நான் ஒரு அனாதை. சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் என்னோட அம்மா அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் என்னோட கிராமத்தை விட்டு எங்கேயும் போக விரும்பலை. நீ என்னதான் சொல்ல வர? தலைவரே, நான் எப்பவும் சாப்பாடு செய்யணும்னு நினைக்கிறேன். உன்னோட அப்பாவும் ரொம்ப பெரிய சமையல்காரன் தான். தலைவரே, நீங்கள் எனக்கு சின்னதாக ஒரு உதவி பண்ணுங்க. நான் எனக்குன்னு ஒரு டாபாவை நம்ம கிராமத்தில் திறக்க நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க முடியுமா? என்னோட டாபா நல்லபடியாக போன உடனே நான் உங்களோட பணம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுறேன். சரி, கிராமத்தில் என்னோட காலி நிலங்கள் கொஞ்சம் இருக்குது. நீ அந்த இடத்துல போய் டாபாவை திறந்துக்கோ. அதுக்கு எவ்வளோ காசு உனக்கு தேவையோ அதை நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கேன்.
தலைவர் சொன்னதை கேட்டுட்டு சம்பத் ரொம்ப சந்தோஷப்பட்டான். சம்பத் கடின உழைப்போட காலியான நிலத்துல டாபா கட்ட ஆர- ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் சம்பத் அந்த இடத்துல ஒரு டாபாவை ரெடி பண்ணிட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சம்பத்தோட டாபாவுக்கு கஸ்டமர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த விஷயம் சௌத்ரியை உறுத்த ஆரம்பிச்சது.
எதை நினச்சி நான் பயந்தனோ அதே தான் நடந்திருக்கு ருக்மணி. அந்த ஒன்றும் இல்லாதவன் அவனுக்குன்னு ஒரு டாபா திறந்திருக்கான். இப்போ நம்ம டாபாவுக்கு குறைஞ்ச ஆளுங்களும் அவனோட டாபாவுக்கு நிறைய பேரும் வராங்க.
ஒரு நரியோட புத்தி தான் உங்களுக்குள்ளேயும் இருக்கு. அந்த புத்தியை பயன்படுத்துங்க. அப்புறம் அவனுடைய டாபாவை மூட வைங்க. ம்?
நீ ரொம்ப சரியாக சொல்கிற. என்னோட இந்த நரி மாதிரியான புத்தியை வச்சு நான் ஏதாவது ஒன்று யோசிச்சே ஆகணும்.
சௌத்ரி ரொம்ப தந்திரமா ஒரு கஸ்டமரை தான் சொல்றதை கேட்க வச்சாரு. அந்த கஸ்டமர் தெரியாம சம்பத்தோட டாபாவுல சாப்பாட்டுல சௌத்ரி கொடுத்த மருந்த கலந்துட்டு வந்துட்டான். அன்னைக்கு யாரெல்லாம் சம்பத்தோட தாபாவுல சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சு. மறுநாள் சம்பத்தோட டாபாவுக்கு முன்னாடி கிராமத்து ஜனங்க கூட்டமா வந்துட்டாங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப கோபத்தோட சம்பத் கிட்ட சொன்னாரு,
உன்னோட டாபா நல்லா நடக்கணுங்கிறதுக்காக உன்னோட நேர்மையை மறந்துட்டியா? நீங்கள் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணியா? அட, நேற்று நான் உன்னோட டாபாவில் தால் சாப்பிட்டேன். அப்போலேருந்து என் வயிறு மோசமாயிடுச்சு. அப்புறம் இங்கே எவ்வளோ பேர் நாங்கள் நின்றுட்டு இருக்கோமோ அவங்க எல்லார் வயிறும் மோசமாயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு. நீ கண்டிப்பாக சாப்பாட்டில் ஏதோ ஒன்று கலந்துருக்க. நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. நான் சாப்பாட்டில் எதையுமே கலக்கலை. இன்னிலேருந்து நாங்கள் யாருமே உன்னோட டாபாவுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட வரமாட்டோம். சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சு நீயே சாப்பிடு.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு அங்கிருந்து போயிட்டாரு. அப்புறம் சம்பத் கண்ணில் கண்ணீரோட தன்னோட டாபாவில் உட்காந்துட்டான். சம்பத்துக்கு மறுபடியும் வேலை இல்லாம போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சம்பத்தோட டாபாவில் தலைவர் வந்து சொன்னாரு.
சம்பத், நீ என்கிட்ட காசு வாங்கியிருந்தல்ல, அதை எப்போ திரும்ப தருவ? தலைவரே, உங்களுக்கே நல்லா தெரியும் என்னோட டாபாவுக்கு எந்த கஸ்டமர்ஸும் வர்றதில்லை. அதெல்லாம் எனக்கு தெரியாது சம்பத். எனக்கு என்னோட காசு வேணும், அதுவும் வட்டியோட.
தலைவர் பேசினதை கேட்டதும் சம்பத் அதிர்ச்சி ஆயிட்டான்.
நாம் வட்டியை பற்றி எதுவும் பேசவே இல்லையே. நான் அதை சொன்னேன், நீ தான் கேட்டிருக்க மாட்டேன். இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே என்னோட காசு வட்டியோட எனக்கு திரும்பி வரலன்னு வச்சுக்க, நான் உன்னோட வீட்டையும் உன்கிட்ட இருந்து பிடுங்கிடுவேன். அப்புறம் அதை விற்று அதிலிருந்து என்னோட காசை எடுத்துக்குவேன். அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க தலைவரே, நான் ஒரு அனாதை. நீங்கள் என்கிட்ட இருந்து என்னோட வீடையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது? நான் உனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு தலைவர் சம்பத்தை அவனோட வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாரு. அவனுடைய டாபாவையும் அடிச்சு நொறுக்கினாரு. சம்பத் கண்கள்ல கண்ணீரோட ஹைவேல இருக்கிற ஒரு அடர்ந்த மரத்துக்கடியில உட்காந்து தன்னுடைய விதியை நினைச்சு அழுதான். சம்பத் அழுது அழுது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆயிடுச்சு. அப்பதான் அவன் பார்த்தான், அந்த மரத்துல ஒரு பறவை கூடு கட்டி இருந்தது. அந்த கூடை ஒரு கழுகு சுத்திக்கிட்டே இருந்தது.
இந்த கழுகை நம்ம துரத்தி ஆகணும், இல்லைன்னா அது அதோட கூட்டை உடைச்சிடும். என்னோட வீட்டை காப்பாற்றுறதுக்கு தான் எந்த கிராமத்து ஜனங்களும் இல்லை. ஆனால் பாவம் இந்த பறவையோட கூட்டை இந்த கழுகு வந்து உடைக்கிறத நான் விட மாட்டேன்.
சம்பத் அந்த கழுகை அந்த இடத்த விட்டு துரத்தினான். அப்பதான் அங்க ஒரு அதிசயமே நடந்தது. அந்த கூடுல உட்கார்ந்திருந்த ஒரு சின்ன பறவை சம்பத் கிட்ட வந்து உட்கார்ந்தது. ஒரு பெரிய ஒளியோட ஒரு அழகான பெண்ணா அது மாறுச்சு.
நீ யாரு?
பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சாபத்தினால என்னை ஒரு பறவையா மாத்தி அந்த கூடுல கைது செய்யப்பட்டு இருந்தேன். அப்படி நீ அந்த கழுகை மட்டும் விரட்டாம இருந்திருந்தா அந்த கழுகு என்னை கொன்னு என் கூடையே நாசம் பண்ணிருக்கும். அது கழுகு உருவத்துல இருந்த ஒரு ராட்சசன்.
ஆனால் நீ எப்படி உன்னோட நிஜமான ரூபத்துக்கு வந்த?
எனக்கு என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, அதாவது வாழ்க்கையில அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையோட இருக்கிற ஒரு இளைஞன் உனக்கு உதவி செஞ்சா என்னுடைய இந்த சாபம் போயிடும்னு சொன்னாங்க.
அப்புறம் பாரு, நானும் முக்தி அடைஞ்சிட்டேன். நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க, அதனால நானும் உனக்கு உதவி செய்வேன். உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்.
உன்னால் எப்படி எனக்கு உதவி பண்ண முடியும்?
ஏன் என்னால பண்ண முடியாது? நீ ரொம்ப நல்லாவே சமைக்கிற ஆளு. உன்கிட்ட பணம் காசு கிடையாது. ஒரே ஒரு வீடு இருந்தது, அதுவும் பறிக்கப்பட்டுடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல விடு. எந்த கூண்டு உடப்படாம நீ காப்பாத்துனியும் அதே கூண்டு இன்னிலிருந்து உன்னுடைய வீடா மாறும். அப்புறம் இந்த கூடுக்குள்ள உன்னுடைய சொந்தமான ஒரு கூடு ரெஸ்டாரண்ட் இருக்கும். இதை சொல்லிட்டு அந்த அழகான பொண்ணு அந்த கூடை நோக்கி சைகை காட்டினா. அப்பதான் ஒரு வேகமான ஒளியோட அந்த கூடு ஒரு ரெஸ்டாரண்டா மாறிடுச்சு. அதோட படிக்கட்டுகள் அழகான மரத்தால செய்யப்பட்டிருந்தது. இந்த கூடு ரெஸ்டாரண்ட் இன்னிலிருந்து உனக்கு சொந்தமானது. இனிமே இந்த இடத்தை விட்டு உன்னை யாரும் வெளியே அனுப்ப முடியாது. யாராவது உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியே அனுப்ப முயற்சி பண்ணாங்கன்னா கடைசியில அவனே பிரச்சனையில மாட்டிப்பான். இப்படி சொல்லிட்டு அந்த அழகான பொண்ணு அங்கிருந்து மறைஞ்சிட்டா. சம்பத் அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள போனான். அவன் பார்த்தான், அந்த ரெஸ்டாரண்ட் உள்ள பார்க்கறதுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்தது. அங்க பெரிய பெரிய காஸ்ட்லியான டேபிள்ஸ் இருந்தது. அப்புறம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரியே எல்லா விதமான வசதிகளும் அங்க நிறைஞ்சிருந்தது. கொஞ்ச நேரத்துல நிம்மதியா சம்பத் அங்க தூங்கினான். மறுநாள் டிஃபன் சாப்பிட்டுட்டு சம்பத் கீழே இறங்கினான். அப்பதான் அவன் முன்னாடி ஒரு கார் வந்து நின்னுச்சு. அதுல இருந்து ஒரு அழகான இளைஞன் வெளியே வந்து சம்பத் கிட்ட சொன்னாரு.
இது எந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ப்ரோ? இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸை நான் ஃபாரின்ஸில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுவும் ஃபோட்டோவில் மட்டும்தான். இது என்னோட ரெஸ்டாரண்ட் தான், கூடு ரெஸ்டாரண்ட். என்னோட ரெஸ்டாரண்ட்டில் எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டும் இருக்குது. சரி, நீங்கள் எனக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டை சுற்றி காட்டுறீங்களா? சுற்றி காட்டுறது என்ன சார், நீங்கள் தான் என்னோடய ஃபஸ்ட்டு கஸ்டமர். உங்களுக்காக இன்றைக்கி உங்கள் ஃபுட்டு ஃப்ரீ தான்.
சம்பத் அவருக்கு ரொம்ப அற்புதமான சமையலை தயார் பண்ணான். சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த இளைஞர் ருசி பார்த்துக்கிட்டு என்ன சொன்னார்னா,
நான் சொல்கிறத நம்புங்க, நான் எவ்வளவோ பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சுவையான சாப்பாட்டை என்னோடய லைஃப்பில் நான் சாப்பிட்டதே கிடையாது. நான் ரொம்பவே பெரிய ஒரு கம்பெனியில் அட்வர்டைசராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஓகேனா நான் உங்களோட இந்த கூடு ரெஸ்டாரண்ட்டை அட்வர்டைஸ் பண்ணி கொடுக்கவா? அப்போ உங்கள் ரெஸ்டாரண்ட் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடும். அப்புறம் இங்கே கஸ்டமர்ஸோட கூட்டமும் நிறைஞ்சிடும். நீங்கள் மட்டும் அப்படி பண்ணீங்கன்னா அது எனக்கு செய்கிற ரொம்பவே பெரிய உதவியாக இருக்கும்.
அந்த இளைஞர் அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே போனாரு. மறுநாள் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நகரத்திலிருந்து வர மக்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. அந்த கூட்டத்துல பெரிய பெரிய தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், ரொம்ப பெரிய பணக்கார ஃபேமிலிங்க இருந்தது. சம்பத்தோட கூடு ரெஸ்டாரண்ட் சில மாசங்கள்லயே இந்தியாவுல ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த விஷயம் சௌத்ரியையும் தலைவரையும் ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சது.
நீ பேருக்கு மட்டும்தான் ஒரு தலைவர், ஆனால் உன்னால் ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியல. நீ என்னெல்லாம் சொன்னியோ அதை விட நான் நிறையவே செஞ்சிட்டேன் தெரியும்ல. அட, நீ அவனை உன்னோட டாபாவிலேருந்து மட்டும்தான் துரத்தி விட்ட. ஆனால் நான் அவனோட வீட்டையே எடுத்துக்கிட்டு அவனை துரத்தி விட்டேன். அட, அவனோட தலையெழுத்து நல்லா இருக்கும்போது அதில் நான் என்ன பண்ண முடியும்?
இதை பேசுறதால என்ன பிரயோஜனம் தலைவரே? அவனோட அந்த கூடு ரெஸ்டாரண்ட்டுக்கு சிட்டியில் இருக்கிற பணக்காரங்களாம் வராங்க. அப்புறம் கிராமத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அவன் அந்த கூடு ரெஸ்டாரண்ட்டில் உணவை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கான். அவன் தினமும் எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறான், நல்ல பேரை வாங்கிக்கிறான். அப்புறம் நாம் இங்கே வெறும் கையை வீசிக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. உனக்கு என்ன தான் வேணும்? எனக்கு என்ன வேணும்னா அவனோட அந்த கூடு ரெஸ்டாரண்ட்டில் தீ வச்சிடு. அப்படின்னா எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு? சரி கிளம்பலாம். இன்னைக்கு நைட்டு அந்த நல்ல வேலையை முடிச்சு வச்சிடலாம்.
தலைவரும் சௌத்ரியும் பெட்ரோலை எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்தாங்க. அவங்க அந்த மரத்து மேல பெட்ரோலை தெளிச்சாங்க. ஆனா அதுல அவங்க நெருப்பை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண போது திடீர்னு அவங்க உடம்புல ரொம்ப மோசமா எரிய ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க. சம்பத்தும் மற்ற கஸ்டமர்களும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கீழே வந்தாங்க.
அட, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க? எங்களை மன்னிச்சிடு சம்பத், நாங்கள் ரெண்டு பேரும் உன்னோட கூடு ரெஸ்டாரண்ட்டுக்கு தீ வைக்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் நாங்கள் அந்த கூட்டில் தீ வைக்க முயற்சி பண்ணும்போது எங்களோட உடம்புல ஏதோ தீ எரியிற மாதிரியே இருக்குது. இன்னைக்கு ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க தலைவரே, ஆனால் இதுக்கப்புறம் எப்பவும் அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க.
அப்பதான் அந்த கூடு ரெஸ்டாரண்ட்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு.
அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லு, இப்போவே அந்த கிராமத்தை விட்டு போக சொல்லு. இல்லைன்னா அவங்க உடம்புல இருக்கிற எரிச்சலை உலகத்தில் இருக்கிற எந்த டாக்டராலையும் சரி பண்ணவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, யாராவது இந்த கூடு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனை ஏற்படுமா.
தலைவரும் சௌத்ரியும் சம்பத்தோட பேச்சை கேட்கறதா நல்லதுன்னு நினைச்சாங்க. ரெண்டு பேரும் ராத்திரியோட ராத்திரியா கிராமத்தை காலி பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. சம்பத் இன்னைக்கும் கூடு ரெஸ்டாரண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கான்.
ரீனா டீனா ரெண்டு பேருமே ஒரு வினோதமான ட்வின்ஸ். ரெண்டு பேரோட பழக்க வழக்கங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபட்டது. அப்புறம் ரெண்டு பேரும் நல்லா ஒத்து போவாங்களும் கூட. அனாதைகளா இருந்த காரணத்தினால ரெண்டு பேரும் ஏழ்மையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வாழ்க்கைய நடத்துறதுக்கு தலைவரோட வீட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் வீட்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலேயும் நான் தலைவரோட வீட்ல வேலை செய்ய விரும்பல டீனா. அவங்க வீட்ல தானே நம்ம ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம உழைக்கிறதுக்கான ஊதியத்தை தானே கேக்குறோம். எப்ப அவர்கிட்ட பணம் கேட்டாலும் தரமாட்டேன்னு சொல்றாரு. இப்படி எதுக்காக கோவப்படுற ரீனா? இன்னைக்கு நான் அவர்கிட்ட போய் பேசுறேன். நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கேக்குறேன். அக்கா, உங்களுக்கு ரொம்பவே இலகிய மனசு. உனக்கும் தெரியும், நம்ம கிராமத்துல பல வருஷமா வைரஸ் பரவிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் அதுக்கான மருந்து தலைவர் ஐயா வீட்டுல தானே கிடைக்குது. அதனால நாமளும் கொஞ்சம் பொறுத்து தான் போகணும் ரீனா. நீங்க அஞ்சு நிமிஷம் தான் என்னை விட பெரியவங்க, அதனால தான் உங்க பேச்சை நான் கேக்குறேன். அப்படி நான் மட்டும் பெரியவளா இருந்தேன் அவர்கிட்ட இப்பவே போய் பணத்தை வாங்கிட்டு வந்திருப்பேன். <laughs> ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
தலைவர் தன்னோட வீட்ல ஒரு ரசாயனத்தை தயாரிச்சிட்டு இருந்தாரு.
இன்னைக்கு நான் இதை அரிசியில் கலந்துடுவேன். அதையே கிராமத்து மக்களுக்கு கொடுத்துடுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னா அவங்களுக்கு நான் மருந்து கொடுத்ததுக்கு பதிலாக என் வீட்டில் வந்து வேலை செய்ய சொல்லுவேன். இந்த கிராமத்து ஜனங்க எனக்காக பிறந்தவங்க. அப்புறம் நான் உருவாக்கின நோயை எப்பவும் போக விடவே மாட்டேன்.
ரசாயனம் தயாராயிடுச்சு. அப்புறம் தலைவர் வயல்ல அதை தெளிக்கிறதுக்காக போய்கிட்டு இருந்தாரு. உண்மையை சொல்ல போனா வைரஸ் கிராமத்துல பரவறதுக்கு காரணமே தலைவர் தான். எந்த மாதிரி அவர் வயல்கள்ல இந்த ரசாயனத்தை தெளிக்கிறாரோ சரியா அதே மாதிரி கடந்த ரெண்டு வருஷமா தலைவரோட இந்த தெளிப்பு கிராமம் முழுக்க வைரஸ் பரவிடுச்சு. அப்புறம் மாத்திரைக்கு பதிலா கிராம ஜனங்க கிட்ட அவங்களுடைய வயலை வாங்கிடுவாரு.
எப்பவும் இந்த கிராமத்தை முன்னேற விடவே மாட்டேன். ஒருவேளை முன்னேறினா அது நான் மட்டும்தான்.
தலைவர் அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. அப்புறம் மறுநாள் டீனாவும் ரீனாவும் காலங்காத்தாலேயே அவங்க வீட்டுக்கு வேலை செய்ய வந்துட்டாங்க. வேலை முடிஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் தலைவர்கிட்ட பணத்துக்காக போய் பேசினாங்க. தலைவர் ஐயா, அது பண விஷயமா நாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
டீனா, நான் தான் சொன்னேன்ல, என்னால் பணத்தை இந்த மாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா அதை வச்சு தான் இந்த மாதம் கிராமத்து ஜனங்களுக்கு தேவையான மருந்தை நான் தயாரிச்சாகணும். நான் மொத்த பணத்தையும் அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்.
ஆனா எங்களுக்கும் செலவு இருக்கு இல்லைங்களா ஐயா, அதான் கேக்குறோம்.
அதுக்கு என்ன, நீ என்ன கிராமத்தில் அவ்வளோ பெரிய ஆளா?
தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசாதீங்க தலைவரே. கிராமத்துல பெரிய ஆளுங்க இல்ல, ஆனா நாங்களும் இந்த கிராமத்துல சேர்ந்த ஒருத்தவங்க தான். அப்படி எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டம் ஆயிடுச்சுன்னா நீங்க அந்த பொறுப்பை ஏத்துப்பீங்களா சொல்லுங்க?
நான் இவ்வளோ நேரமாக பாசமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ கேளு, நான் கிராமத்து ஜனங்களுக்கு மாத்திரைகளை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் என்னால் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கவே முடியாது.
தலைவரையா, எங்களுக்கு இந்த மாசம் சேர வேண்டிய பணத்தை மட்டும் கொடுத்துருங்க. எங்க நிலைமை ரொம்ப கஷ்டத்துல இருக்கு தலைவரையா.
சரி டீனா, நான் உனக்கு பணத்தை கொடுத்துட்றேன். ஆனால் நாளையிலேருந்து நீங்கள் வர வேண்டிய அவசியம் கிடையாது.
நாங்க எதுக்காக வரப்போறோம்? ஆ? தலைவர் டீனா கையில பணத்தை கொடுத்துட்டாரு. அப்புறம் ரெண்டு பேரும் அங்கிருந்து வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. டீனா ரொம்ப கவலையா இருந்தா. தான் அக்காவோட முகத்துல இருந்த கவலையை பார்த்துட்டு ரீனா அவகிட்ட என்ன கேட்டான்னா, என்ன ஆச்சு, நீங்க எதுக்காக இவ்ளோ கவலையோட இருக்கீங்க அக்கா? இப்போ உனக்கு சரியா புரியாது ரீனா. அப்படி நமக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டா நமக்கு மாத்திரை மருந்து கூட கிடைக்காது. அப்புறம் வேலை இல்லாத காரணத்தினால இப்ப நமக்கு பண தேவை முன்ன விட அதிகமாயிடுச்சு. அதுக்கு நாம வேற எங்கேயாவது வேலை பார்க்கலாம்க்கா. வேற எங்க? கிராமத்துல வியாபாரங்கிறது எல்லாமே தலைவரோட கையில தானே இருக்கு. அப்புறம் அவர்கிட்ட தான் நாமளும் சண்டை போட்டுக்கிட்டோம். நம்ம கிராமத்துல ஒருத்தவங்க வீட்டுல வேலை செய்யற அளவுக்கு யாருமே இல்ல.
ஆமாக்கா, எல்லாருமே இந்த வியாதியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. தலைவர் ஐயா அவங்களுக்கு உதவி செய்யறதுனால எல்லாரும் அவருக்கு அடங்கி போயிட்டு இருக்காங்க. அதுக்காக நீ தப்பு செஞ்சுட்டேன்னு நான் சொல்ல வரல ரீனா. ஆனா இதுக்கப்புறமா நாம என்ன செய்யணும் அதையும் யோசிக்கணும்ல. ரீனா இதை கேட்டதும் ரொம்ப கவலையாயிட்டா. அதாவது அவளோட கோபத்தால ரெண்டு சகோதரிகளும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாயிடுச்சு. இதே மாதிரி மெல்ல மெல்ல ஒரு மாசம் கடந்து போச்சு. அவங்க ரெண்டு பேர் கையில இருந்த பணம் மொத்தமா கொஞ்சம் கொஞ்சமா செலவாயிடுச்சு. இப்போ வீட்ல மளிகை சாமான் எதுவுமே இல்ல. கடைசி உணவு மட்டும்தான் இருந்தது. அத ரீனா டீனாவுக்கு சாப்பிட கொடுத்தா. ஆமா, நீ சாப்பிட்டியா? நான் உங்களுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டேன்க்கா. நீங்க வேலையை தேட போனீங்களா அப்பவே. அப்படியா? இப்ப நீங்க இதை சாப்பிடுங்க. அப்புறம் நான் கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுட்டேன், அதனால உங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. ஐயோ பைத்தியமே, நீ இதை கூட சாப்பிட்டிருந்தா எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா நாளையிலேருந்து நாம என்ன பண்றதுன்னு அதை பத்தி யோசிக்கணும். ஆமாக்கா, மளிகை சாமான் எல்லாமே சுத்தமா காலி ஆயிடுச்சு. அப்பன்னு பார்த்து வெளியில ஒருத்தர் பிச்சை கேட்டு வந்திருந்தாரு.
பிக்ஷை தாருங்கள், பிக்ஷை தாருங்கள்.
வணக்கம் பாபா.
நலம் உண்டாகட்டும். எனக்கு கொஞ்சம் பிக்ஷை கொடு மகளே.
பாபா, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டில் எதுவுமே இல்லை. கொஞ்சம் தான் வீட்டில் சாப்பாடு இருந்தது. அதை கூட நான் அக்காவுக்கு இப்போ தான் கொடுத்தேன். எங்களை மன்னிச்சிடுங்க பாபா. எதுக்காக அப்படி சொன்ன ரீனா? வீட்டுக்கு பிராமணரோ யாராவது பிக்ஷு கேட்டு வந்தாலும் இப்படி அவங்கள நம்ம திருப்பி அனுப்பக்கூடாது. ஆனா அக்கா.
<laughs> உங்க ரெண்டு பேருக்கும் நிறைய பாசம் இருக்கு. அந்த பாசத்தால தான் உன்னோட பசி அடக்கிக்கிட்டு உன் அக்காவுக்கு சாப்பாடு கொடுக்குற. அப்புறம் அக்கா தங்கச்சிக்கு தர்மத்துக்கான வழியை காட்டிக்கிட்டு இருக்க. சின்னவ ரொம்ப பாசமானவ, அப்புறம் பெரியவ தர்மத்தை காப்பாத்துறவ. ரொம்ப நல்ல விஷயம்.
பாபா, எங்க வீட்டு நிலைமைய உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் நான் இப்படி சொன்னதுக்கு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
இதில் மன்னிப்பு கேட்கறதுக்கு எந்த விஷயமும் இல்லை மகளே. பாசத்தை விட ஒரு பெரிய தர்மமே கிடையாது.
பாபா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எழுந்து டீனா ரீனா கிட்ட என்ன சொன்னார்னா,
நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு செஞ்ச சேவைகளில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
பாபா, இந்த கிராமத்துல ஒரு வைரஸ் பரவி இருக்கு. கடந்த மூணு வருஷமா அதுக்கு எந்த தீர்வும் இல்லாம போயிடுச்சு. நீங்க அதை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்களேன். அந்த பாபா ஏதோ யோசிச்சுட்டு சிரிச்சாரு. அப்புறம் என்ன சொன்னார்னா,
ஒருவேளை இதான் விஷயம்னா, ரெட்டை சகோதரிகளான உங்களுக்கு நான் ஒரு தாபா கொடுக்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் அதில் எந்த ஒரு சாப்பாடு செஞ்சாலும் அது மக்களோட வியாதியை சரி பண்ணும். அது அவங்களோட உடம்புக்கு சக்தியை கொடுக்கும். ஆனால்
ஆனா என்ன பாபா?
அந்த நல்ல விஷயம் நடக்கணும்னா ஒருத்தவங்க ரொம்ப நல்ல மனசோட கருணை உள்ளத்தோட இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த சாப்பாடுகளை செய்யணும். ஒருவேளை சுயநலத்தோடு அதை செஞ்சாங்கன்னா அப்புறம் அதோட எல்லா பலன்களும் வீணாக போயிடும்.
நீங்க சொன்னதை நாங்க கவனத்துல வச்சுக்கிறோம் பாபா. அப்பதான் எங்க அவங்களுடைய வீடு இருந்ததோ அதுக்கு எதிரையே ஒரு டாபா உருவாச்சு. அப்புறம் அந்த பாபா சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. வாங்கக்கா, இப்ப நாம இந்த டாபாவுல நம்ம வேலையை ஆரம்பிப்போம். அப்புறம் மக்களோட வியாதிய நம்ம குணமாக்குவோம். ஆ, இனிமே நாம ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ரெண்டு சகோதரிகளும் அவங்க டாபாவுல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல உணவுகள் தயாராயிடுச்சு. அந்த டாபாவை பார்த்துட்டு மாலதியும் அமிர்தாவும் அங்க வந்தாங்க. அம்மாடி டீனா, ஆமா என்ன விஷயம்? இந்த டாபா எங்க இருந்து வளர்ந்து வந்தது? ஆமா, ஏதோ மாயம் நடந்தா போல இருக்கு. அட மாலதி சித்தியா, வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க. உங்களோட வியாதி மொத்தமும் தீந்து போயிடும். அப்புறம் இதுக்கு யாரும் நாங்க பணம்லாம் அதிகமா வாங்க மாட்டோம். ஆமா, ரெண்டு வேளைக்கான சாப்பாட்டை இங்கேருந்தே கொண்டு போங்க. உங்க சாப்பாட்டுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதே செலவுல உங்களுக்கு டாபாவில் சாப்பாடு கொடுக்குறோம். சரி சரி சரி. அம்மா நிஜமாவே வா, கொடுமா, எங்களுக்கும் சாப்பிட ஏதாவது கொடு. டீனாவும் ரீனாவும் அவங்க சாப்பிட்றதுக்காக அங்க ரெண்டு பிளேட் எடுத்து வச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல அவங்க உடம்புல இருந்த எல்லா வியாதியும் சரியாயிடுச்சு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு புது புத்துணர்ச்சி ஏற்பட்டுச்சு. இத உண்மையிலேயே மாயம்னு தான் சொல்லணும் குழந்தைங்களா. இந்த கிராமமே நோயால அவதிப்பட்டுட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உணவு தாமா வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம். நாங்க நாளைக்கு பணத்தை கொடுக்கறோம். சரிங்க சித்தி, உங்களுக்கு எப்ப பணம் கிடைக்குதோ அப்ப வந்து கொடுங்க போதும். ஆனா நீங்க வீட்ல இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. அப்புறம் நீங்க பணத்தை எப்ப வந்துனாலும் கூட கொடுக்கலாம். ஒரு மாசம் கடந்து போயிடுச்சு. அமிர்தாவும் கிராமத்தை சேர்ந்த சில பேரும் தாபாவுக்கு வெளியில சாப்பிடறதுக்காக லைன்ல நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் தலைவர் கையில ஏதோ பேப்பர் எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு.
என்ன விஷயம் ரீனா, டீனா, ரொம்பவே செழிப்பாக இருக்கீங்க போல.
ஏன் அதுலயும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ரீனா, கொஞ்சம் அமைதியா இரு. அம்மாடே, நீ எதுக்காக ரீனாவை தடுத்து நிறுத்துற? அவ உண்மையை தானே சொல்றா.
எல்லாரோட நோயும் சரியாயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் என்னையே எதிர்த்து இவ்வளோ பேசுகிறீங்களா?
தலைவரே, நீங்க மருந்து மாத்திரைக்கு பதிலா எங்க எல்லாரையும் உங்க நிலத்துல வேலை செய்ய சொல்லில சொன்னீங்க. ஆமாங்க சித்தி, இவர் சொல்றத பார்த்தா இந்த கிராமத்தையே இவர் மொத்தமா வாங்கிட்டா மாதிரி பேசுறாரு. அப்புறம் கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் இவரு அடிமையா நினைக்கிறாரு. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த வியாதியில இருந்து நாம குணமாகறமேன்னு நினைச்சு சந்தோஷப்படணும். நீங்க எல்லாம் முதல்ல இதை யோசிங்க. தயவு செஞ்சு இப்படி சண்டை போட்டுக்கிறத நிறுத்துங்க.
இப்போவே உங்கள் எல்லாரோட வாயையும் அடைக்கிறேன் பாருங்க. இந்த காகிதத்தை பாருங்க.
அந்த தலைவர் டீனா கிட்டயும் ரீனா கிட்டயும் ஒரு அக்ரிமெண்ட்டை காட்டினாரு.
என்னம்மா விஷயம்?
இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க அதை நானே சொல்கிறேன். இவங்களோட அப்பா சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாததால இந்த நிலம் இப்போ எனக்கு சொந்தம். இவங்களோட ஏழ்மையை பார்த்து இவ்வளோ நாளாக எதுவும் சொல்லலை. ஆனால் இப்போ இந்த நிலம் எனக்கு வேணும். இது ஒரிஜினல் தான். இதில் உங்கள் அப்பாவோட கையெழுத்து இருக்கு.
என்ன கையெழுத்தா? என்னாச்சும்மா? மாலதி எதுக்கு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னா, ஏன்னா உங்க அப்பாவுக்கு படிக்கவோ எழுதவோ தெரியாது. அவரு கை நாட்டு தான் வைப்பாரு.
சே, ரெண்டு கிழவைங்களும் சேர்ந்து என் வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்காதீங்க.
தலைவரே, நீங்க ரொம்ப ஓவரா பேசிட்டீங்க. இங்கேருந்து ஒழுங்கா போயிடுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. டீனாவுக்கு எப்பவுமே கோவம் வராது. அவ கோவத்தோட இருக்கிறத பார்த்துட்டு ரீனா ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அப்புறம் கூட இருந்தவங்களும் கூட.
உங்கள் எல்லாரையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. பல நாட்கள் ஆயிடுச்சு. அப்புறம் ராத்திரி நிலவு பூமியை பிரகாசிச்சுக்கிட்டு இருந்தது. தலைவர் அந்த டாபா கிட்ட முகமூடி போட்டுக்கிட்டு வந்தாரு. அப்புறம் அதே ரசாயன பொருளை கையில வச்சுக்கிட்டு அந்த டாபாக்குள்ள நுழைஞ்சாரு.
இப்போ இந்த அரிசிகள்லையும் இந்த கெமிக்கலை நான் கலந்துடுறேன். ஏன்னா யாரெல்லாம் இங்கே சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கும் வியாதி வரும். அப்புறம் பார்க்குறேன் இந்த கிராமத்து ஜனங்கள்லாம் என்னை எதிர்த்து எப்படி பேசுகிறாங்கன்னு.
தலைவர் டாபாக்குள்ள இருந்த அரிசி பருப்புல அந்த ரசாயனத்தை தெளிச்சாரு. அங்க ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டு ரீனா அங்க வந்தா. யார் நீ? திருட திருட திருட! தலைவர் அங்கிருந்து ஓடிட்டாரு. டீனா ரீனாவோட குரலை கேட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்தா. என்ன ஆச்சு ரீனா? என்ன நடந்தது? ஏதோ ஒரு திருட இங்க நின்னுட்டு இருந்தான். அப்புறம் என்ன பார்த்ததும் ஓடிட்டான். ஆனா எதுவும் திருடு போகலல. ஆனா இது என்ன கெட்ட வாடை வீசுது? ரெண்டு பேரும் அரிசி பருப்புகளை பார்த்தாங்க. அதுல இருந்து ரசாயன வாடை வீசுச்சு. ரெண்டு பேரும் மறுநாள் காலையில இத காட்டுறதுக்காக மாலதி அமிர்தாவை கூப்பிட்டாங்க. என்ன ஆச்சு டீனா? இங்க பாருங்க சித்தி, இதுல யாரோ ரசாயனத்தை தெளிச்சிருக்காங்க. கிராமத்துல ஏற்படுற வியாதிக்கு காரணமும் இந்த ரசாயனம் தான். அது சரி, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அது விஷயம் என்னன்னா சித்தி, டீனா பாபா கொடுத்த வரத்தை பத்தி எல்லா விஷயங்களையும் சொன்னா. அப்புறம் அவ சொன்னா அவளால எல்லா வியாதிகளையும் புரிஞ்சுக்க முடியும், அப்புறம் அதுக்கான நிவாரணத்தையும் பண்ண முடியும்னு சொன்னா. அது சரி, இதுதான் விஷயமா? ஆமா, இத செஞ்சது யாரு? இத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் என்னோட யோசனையை கேட்கணும். கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு தலைவர் வந்தாரு. டாபால உட்கார்ந்தவங்க எல்லாரும் வயித்து வலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் தலைவர் இதை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
பார்த்தீங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் நம்பினா இப்படி தான் நடக்கும். எனக்கு முன்னாடியே நல்லா தெரியும். இது ஒன்றும் அந்த நோய்க்கு மருந்து கிடையாது. அந்த நோய்க்கான மருந்து என்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
தலைவரே, கொஞ்சம் மருந்து கொடுங்க, வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குது.
இந்தாங்க மருந்து.
ஏற்கனவே முழு ஏற்பாடோட வந்திருக்கீங்க போல இருக்கு தலைவரே. இங்க மாத்திரை மருந்து தேவைப்படும்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
அது நான் எப்பவும் இதை என் கையிலே தான் வச்சுக்கிட்டு இருப்பேன். எப்போ தேவைப்படும்னு தெரியாதுல்ல, இப்போ தேவைப்பட்டுடுச்சு.
அப்ப அதோ சிண்டு கொண்டு வரானே, அது என்ன? சிண்டுன்னு பேர் கொண்ட ஒரு பையன் அதே ரசாயன டப்பா எடுத்துட்டு வந்தான். முன்னால் அதை தான் தலைவர் தெளிச்சாரு. ஏதாவது ஞாபகம் வந்ததுங்களா?
ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பார்க்கலன்னு தான் நான் நினச்சேன்.
இப்ப இந்த சந்தேகம் எனக்கு உண்மையாயிடுச்சு. அப்போ நேத்து வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அந்த திருட நீங்க தான் இல்லையா? ரீனா ராத்திரி பார்த்த அந்த டப்பா அதே மாதிரி இருக்கிற டப்பாவை நான் ஏற்பாடு பண்ணேன். இப்ப நீங்களே வந்து மாட்டிக்கிட்டீங்க. அப்ப இத்தனை வருஷமா வியாதி உண்டாகிறதுக்கு காரணம் நீங்க தான்ல? இதுக்கு மாத்திரை கொடுத்து பெரிய மகான் மாதிரி நடிச்சிங்களா? இந்த கிராமத்தை விட்டு போயிடு. தலைவர் அங்கிருந்து ஓடிட்டாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கிராமத்துல நோயினால யாருக்கும் எந்த கஷ்டமும் ஏற்படல. அந்த மாய டாபா தொடர்ந்து நடந்தது.
Koo Koo T V.